Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து காய்கறி ரேட் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். என்ன காய்கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், சரிங்களா? ஒரு கிலோ பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்க்கு வந்து கிடைக்கிது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.